புள்ளினம் பாடின போழ்து புலர்ந்தது நள்ளிராத் தூது சென்ற நாதன்செய் சீர்பாடி மெல்ல வலிந்து அழைத்தோம் மேனாள்வாழ் கும்பகர்ணன் எள்ளத் துயில்கிறாய்நீ ஏச்சிவை போதுமடி உள்ள சசிகளெங்கே உற்றார்கள் எல்லாரும் கள்ளமெய் வந்தெண்ணிக் காணெழுந்தே புனத்தில் துள்ளு கிழ வேளைத் தும்பியைக் கண்டே மணந்த வள்ளியைக் கல்யாணியில் வாழ்த்தேலோர் எம்பாவாய். பறவைகள் பாட பொழுது புலர்ந்து விட்டது. நள்ளிரவில் வன்தொண்டர் சுந்தரருக்காய் பரவை நாச்சியாரிடம் தூது சென்ற திருவாரூர் பெருமான் அருளிய முருகனை பாடி உன் வீடு வந்து மெல்லவும் உரக்கவும் கூவி அழைத்தோம். நீயோ தூக்கத்தில் பேர் போன கும்பகர்ணனும் சிரிக்கும்படி உறங்குகிறாய் என வந்த தோழி சொல்ல, உறங்குபவள் இது என்ன கேலியோ, மற்ற தோழியரெல்லாம் எங்கே என கேட்கிறாள். வந்தவள் எல்லோரும் வந்து விட்டார்கள். பொய்யோ மெய்யோ எழுந்து எண்ணி பார்ப்பதுடன் தினைப்புனத்தில் யானையைக் கண்டு பயந்து முருகப்பெருமானை மணம் புரிந்த வள்ளியம்மையை கல்யாணி ராகத்தில் வாழ்த்த வருவாயாக என்கிறாள். திருமுருகன் எம்பாவை பாடல் எண் பதிமூன்று.